அனைவருக்கும் வணக்கம். பதினோராம் வகுப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலாண்டு தேர்வுக்கு படிக்க வேண்டிய முக்கியமான வினாக்களையும் அது பற்றிய குறிப்புகளையும் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்பாக முதல்ல இதற்கான பாடத்திட்டத்தை அறிந்து கொள்ளலாம். அதாவது காலாண்டு தேர்வுக்கு முதல் மூன்று இயல்கள் பாடத்திட்டமாக கொடுக்கப்பட்டுள்ளன. சரி, முதல்ல ஒன்றாவது இயல்ல இரண்டு மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். பேச்சு மொழி எழுத்து மொழியை காட்டிலும் உணர்ச்சி வெளிப்பாட்டு சக்தி மிக்கது ஏன்? இனம் மொழி குறித்து ரசுல் கம்சதோ பார்வையை குறிப்பிடுக. அடுத்த கேள்வி ரொம்ப ரொம்ப எளிமையான கேள்வி, முக்கியமான கேள்விங்கிறத விடவும் எளிமையான கேள்வி. அதாவது எண்ணம்மை ஒற்றியெடுத்த நெற்றிமண் அழகே வழி வழி நினதடி தொழுதவர் உழுதவர் விதைத்தவர் வியர்த்தவர்க்கெல்லாம் நிறைமணி தந்தவளே. இப்பாடலடியில் இடம்பெற்றுள்ள வினையாளனையும் பெயர்களை சுட்டுக. அதாவது தொழுதவர், உழுதவர், விதைத்தவர், வியர்த்தவர், தந்தவர், இது எல்லாமே வினையாளனையும் பெயர்கள். வினையாளனையும் பெயர் எப்படி கண்டுபிடிக்கணும்னா கடைசியில் அவன், அவள், அவர் என முடியக்கூடியதாக இருக்கும். அதாவது இந்த பாடலடியை எழுதி கொண்டு இதில் உள்ள வினையாளனின் பெயர்கள் என்று எழுதி இந்த ஐந்து சொற்களையும் எழுத வேண்டும். சில உரைகளில் தந்தவள் என்பது இருக்காது, பார்த்து கொள்ளுங்கள். அடுத்த கேள்வி, இதுவும் எளிமையான கேள்விதான். நீளும் கைகளில் தோழமை தொடரும், நீளாத கைகளிலும் நெஞ்சம் படரும். இப்பாடலடியில் உள்ள நயத்தை விளக்குக. அதாவது நயம் என்று சொன்னதுனால மோனை, எதுகை, இயைபு, முரண் நான்கையும் எழுதணும். மோனைனா உங்களுக்கு தெரியும், முதல் எழுத்து ஒன்று போல வருவது. இந்த இரண்டு அடிகளில் முதல் எழுத்து ஒரே மாதிரி வரக்கூடிய சொற்களை எடுத்து எழுதணும். அடுத்து எதுகை, இரண்டாம் எழுத்து ஒன்று போல வரக்கூடிய சொற்கள். இயைபு என்பது அடியினுடைய கடைசியில் ஒரே மாதிரி ஓசையுடைய வார்த்தைகள். அதாவது தொடரும், ரெண்டாவது அடியில் படரும் என்று முடியக்கூடிய இந்த சொற்கள் தான் இயைபு. அடுத்து முரண் என்பது நீளும் நீளாத, அதாவது எதிர்ச்சொற்கள். இவ்வளவுதான். இது நம்ம கண்டுபிடித்து எழுத வேண்டியது தான், படிக்க வேண்டியதில்லை. அடுத்து நான்கு மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம்.
சு வில்வரத்தினம் பாடத்தான் வேண்டும் என்று எவற்றை குறிப்பிடுகிறார்? கவிஞர் உலகிற்கு வேண்டும் நானும் ஓர் துளியாய் என்று கூறுவதன் நயத்தை விளக்குக. அடுத்து என்னுயிர் தமிழ் மொழி என்பேன் என்னும் தலைப்பில் நீவிர் கொண்டுள்ள மொழிப்பற்றை விளக்குக. ரொம்ப ரொம்ப எளிமையான கேள்வி. அதாவது சொந்தமாக எழுத வேண்டிய கேள்வி, படிக்க தேவையில்லை. உங்களுடைய உயிரே தமிழ் மொழி தான் அப்படின்னா நீங்கள் தமிழ் மொழி மீது கொண்டுள்ள மொழிப்பற்ற எழுதணும். அடுத்து இலக்கண வினா ஒன்று இருக்குது. மொழி முதல் எழுத்துகள் இறுதி எழுத்துக்கள் யாவை? ஒவ்வொன்றிற்கும் எடுத்துக்காட்டு தருக. ரொம்ப ரொம்ப எளிமையான கேள்வி. மொழி முதல் எழுத்துக்கள் இருபத்தி ரெண்டு, இறுதி எழுத்துக்கள் இருபத்தி நான்கு. அவற்றை எழுதி ஒவ்வொன்றுக்கும் எடுத்துக்காட்டு மட்டும் எழுதணும். அடுத்து நெடுவினா பார்க்கலாம். நீங்கள் மொழியை வெளிப்படுத்தும் நிலையில் பேச்சு மொழியையும் எழுத்து மொழியையும் எவ்வாறு உணர்கிறீர்கள்? விளக்குக. அடுத்து இரண்டாவது இயல்ல இருக்கக்கூடிய முக்கியமான வினாக்களை பார்க்கலாம். இரண்டு மதிப்பெண் வினாக்கள். தமிழகத்தின் மாநில மரம் சிறுகுறிப்பு வரைக. உழுவர்க்கெல்லாம் விழுமிய வேந்து நீ இத்தொடரின் பொருள் யாது? அடுத்து ஐந்து வேளாண்மை மந்திரங்களை குறிப்பிடுக. ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. இதற்கு முன்பு புத்தகத்தில் இல்லாத போதே இந்த கேள்வி அடிக்கடி கேட்பாங்க. அடுத்து நான்கு மதிப்பெண் வினாக்கள். வேதிக்கலப்பில்லாத பூச்சிக்கொல்லி நடைமுறைக்கு சாத்தியமா? விளக்குக. அடுத்து இவ்வையின் யாமெல்லாம் செவ்விதின் துண்ணின் தலைப்பதற்கு இடமில்லை, இடஞ்சுட்டி பொருள் விளக்கம் தருக. அடுத்து ஆறு மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். அதாவது புல் நாங்குல் புழுவை நோக்கி நடராசன் கூறுவனவற்றை தொகுத்து எழுதுக. யானை டாக்டர் கதை வாயிலாக இயற்கை, உயிரின பாதுகாப்பு ஆகியவை குறித்து நீங்கள் உணர்ந்தவற்றை எழுதுக. அடுத்து வாழ்வியல் திருக்குறள் பகுதியை பார்க்கலாம். தீயினால் சுட்டதை புண் என்றும் நாவினால் சுட்டதை வடு என்றும் வள்ளுவர் கூற காரணம் என்ன? அடுத்து சீர்தூக்கி ஆராய வேண்டிய ஆற்றல்கள் யாவை? மருந்து எது? மருந்து மரமாக இருப்பவர் யார்? நான்கு மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். புகழுக்குரிய பண்புகளாக நீங்கள் கருதுவன யாவை? புகழின் பெருமையை பொதுமறை வழி விளக்குக. அடுத்து விரும்பியதை அடைவது எப்படி? குறள் வழி விளக்குக. அணிகளை பார்க்கலாம். ஐந்து அணிகள் இடம்பெற்றுள்ளன. அதில் மூன்று அணிகள் மட்டும் வினாக்கள் பகுதியில் இடம்பெற்றிருக்குது. அந்த மூணு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. வேற்றுமை அணி, உவமை அணி, சொற்பொருள் பின்வரும் நிலை அணி. இந்த மூன்று ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடுத்து பிரிது மொழிதல் அணி, சொல் பின்வரும் நிலை அணி. மொத்தம் ஐந்து. அடுத்து ஆறு மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். அடக்கமுடைமை ஒருவரை வாழ்வில் உயர்த்தும். முப்பால் வழி விளக்குக. மூன்றாவது இயல் பார்க்கலாம். கோட்டை என்னும் சொல் திராவிட மொழிகளில் எவ்வாறு எடுத்தாளப்பட்டுள்ளது? காவடி சிந்து என்பது யாது? நான்கு மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். திராவிட பழங்குடிகளின் இனக்குழுக்களின் பெயர்களுக்கும் மலைக்கும் தொடர்பு உள்ள தொடர்பை எடுத்துக்காட்டுகளுடன் விளக்குக. அடுத்து தமிழ் பண்பாட்டின் ஓர் அடையாளம் காவடி சிந்து விளக்குக. அடுத்து கழுகுமலை தலத்தின் சிறப்புகளை காவடி சிந்து கொண்டு விளக்குக. ஆறு மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம்.
இயற்கையோடு இயைந்து வாழ்க்கை நடத்திய தமிழர்களின் இடப்பெயர்களும் இயற்கையோடு இயைந்தே அமைந்திருந்தன. இக்கூற்றை மெய்ப்பிக்க. அடுத்து காவடிச்சிந்து ஒரு வழிநடை பாடல். இக்கூற்றை அண்ணாமலையார் பாடல் வழி மதிப்பீடு செய்க. வாடிவாசல் கதை வாயிலாக நீங்கள் அறிந்த கருத்துக்களை தொகுத்து எழுதுக. அடுத்து இலக்கண வினாக்களை பார்க்கலாம். மூன்றாவது எல்ல பகுபத உறுப்புகள் எத்தனை, அவை யாவை? காலம் காட்டும் இடைநிலைகளை சான்றுகளுடன் விளக்குக. அடுத்து ஒரு மதிப்பெண் வினாக்கள் தேர்வில் பதினான்கு கேட்கப்படும். இதில் பெரும்பாலான வினாக்கள் உள்ளிருந்து தான் அதிகமாக கேட்குறாங்க. உள்ளிருந்து கேட்கக்கூடிய வினாக்கள் அனைத்துமே நூல்வழி பகுதியில் இருந்து தான் பெரும்பாலும் கேட்குறாங்க. நூல்வழிகளை ஒரு முறைக்கு இருமுறை வாசித்து விடுவது நல்லது. அதிலும் நன்றாக படிக்கக்கூடிய மாணவர்கள் கண்டிப்பாக வாசித்து விட வேண்டியது அவசியம். அடுத்து மொழிப்பயிற்சி. ஒவ்வொரு இயலுக்கும் பின்னாடி அடுத்த இயல் தொடங்குவதற்கு முன்னாடி மொழிப்பயிற்சி இருக்குது. அதனை நன்றாக பார்த்து கொள்ளுங்கள். எளிமையாகத்தான் இருக்கும். மொழிபெயர்த்தல், பிறமொழி பிறமொழி சொற்களை நீக்கி எழுதுத, மரபு பிழை நீக்குதல், இது மாதிரி இருக்கும், பார்த்துக்கொள்ளுங்க. அடுத்து மனப்பாட பாடல், மனப்பாட குரட்பாக்கள், இவற்றையெல்லாம் நன்றாக படிக்கணும். மேலும் ஏதாவது ஐயம் ஏற்பட்டால் கருத்துக்களை பதிவிடுங்கள். நன்றி.